ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, என்ன ஒகேனக்கல், ஒகேனக்கல்லை விட பயங்கரமாக இருக்கு பாரு எடப்பாடியிலேயே. இந்த அணைக்கட்டுக்கு பேர் மோனை அணைக்கட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ நின்றுட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா salem மாவட்டம் எடப்பாடிக்கு ஒரு 3 கிலோமீட்டர் முன்னாடி நின்றுருக்கோம். இப்போ நீங்கள் தெரிஞ்ச லெஃப்ட் சைடோட ரோடு பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட அவுட்டர் பைபாஸ். அது வந்து ஜலகண்டாபுரம், நங்கவள்ளி, ஓமலூர், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொங்கனாபுரம், இதெல்லாமே இணைக்கிற வழியாக தான் அந்த பாதை இருந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டாக எடப்பாடிக்கு முன்னாடி ஒரு 3 கிலோமீட்டர் முன்னாடி ஆலிச்சாம்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் இருந்து ஒரு கோவில் ஒன்று இருக்குது ரோட்டு மேலேயே. அதுலேருந்து ரைட் சைடு தான் நம்ம உள்ளே போக வேண்டிய இடத்துக்கு நம்ம வந்து போகணும். தம்பனையில் பார்த்துருப்பீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மிகவும் பிரபலமான கோவில் இருக்குது. கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். பட் அங்கே வந்து அருவி மாதிரி தண்ணி ஊற்றுன்னு சொல்லி ஃப்ரெண்டு சொல்லியிருக்கான். பட் நான் இன்னும் பார்த்ததில்ல. பட் நான் நிறையா கூகுள் மேப்பில் உள்ள வீடியோலாம் பார்த்துருக்கேன். பட் ரொம்ப தண்ணி நிறைய வரும். இப்போ அந்த இடத்துக்குள்ளே ரீச் பண்ணிட்டோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் தான் உள்ளே போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பாருங்கள், நேராக முன்னாடி ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? அதான் சூரிய மலை. கொங்கண சித்தர் வந்து தவம் செஞ்ச இடம் வந்து அந்த மலை தான் அது. அங்கே பார்த்தீங்கன்னா மங்கமலையான் பெருமாள் கோவில் இருக்குது. அந்த பெருமாள் மலைக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா தான் கொங்கண சித்தர் கோவில் இருக்குது. அந்த கொங்கண சித்தர் வீடியோ வேணால் கூட என்னோட சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். பட் பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா அந்த கொங்கண சித்தரோட கோவிலில் பார்த்தீங்கன்னா சித்தர் கோவிலில் ஏகப்பட்ட மக்கள் போவாங்க. அன்னதானமும் கொடுத்துட்ருக்காங்க சிறப்பாக.
வந்துட்டோமா பக்கத்தில்.
நான் ஒரு டைம் தான் போயிருக்கேன். என் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி போவாங்க. பட் திரும்ப நான் அடுத்த மாதம் பௌர்ணமிக்கு போகும்பொழுது கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து பதிவு பண்ணுறேன். molani muniyappan kovil, ஆரணி. என்ன குவார்டர்ஸா இல்லை மக்களுக்காக இல்லை போலீஸ் குவார்டர்ஸா? போலீஸ் குவார்டர்ஸா? அதான் எங்கே இடம்லாம் கட்டி விட்ருக்காங்க. இத்தனை
அதுதான் ஃபர்ஸ்ட் வர்றது. ஃபர்ஸ்ட் கோயில் வர்றது.
ஃபுல்லாக ஊற்றிட்டு இருக்கு பாரு. ஃபுல்லாக இருக்கு ஏரியா அது. இங்கே கடையெல்லாம் இருக்க மாட்டேங்குது, கடையெல்லாம் இருக்கு.
தண்ணி விட்டுருக்கோம்.
ஆ சரி, பயங்கரமாக இருக்குடா, ஃபால்ஸ் மாதிரி ஊற்றிட்டு இருக்கு. சரி செம. அப்பா சவுண்டு பாரு.
தண்ணி அன்னைக்கு கூட இல்லைங்க போகுதுடா.
சரி, எங்கடா இத்தனை தண்ணி போயிட்டு இருக்கீங்க, போக முடியுமா?
போலாம்டா. இவ்வளவு தண்ணி அன்னைக்கு வரலடா. சத்தியமா அன்னைக்கு இவ்வளவு தண்ணி வரல வசந்த்.
சமைச்சிட்டு இருக்காங்க. சரி, இப்போ எதில் போகணும்?
நாம அதை அவத்த நிறுத்திக்கலாம்.
எங்க?
அவத்த நிறுத்திக்கலாம்.
சரி, என்னடா இத்தனை தண்ணி போயிட்டு இருக்கு?
வழி பார்த்துக்கலாம், அப்புறம் அதுல போய்க்கலாம்.
ஓ ஏன்னா எவ்வளோ நாளாக தண்ணி இப்படி வந்துட்டு இருக்கு? இல்லை, போன வாரம் வந்தாங்க, இப்போ தண்ணி வரல அப்படின்னாங்க. வந்துட்டு தான் இருக்கா? அதான் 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 கணக்கு பைக் ஏற்றுற சிரமம் கணக்கு. மோலானி முனியப்பனா அந்த பக்கம் இருக்கு.
ஆ
அப்புறம் வந்து பார்க்கலாம். கொஞ்சம் பார்த்தா வரணும்.
உனக்கு நேரம்டா. தண்ணி நாங்கள் வரப்ப போகல, நீ வரப்ப பிச்சுக்கிட்டு போகுது.
ஆழமா இருக்குமா தெரியலையே.
இல்லை இல்லை இல்லை, இந்த நேர் போ, இந்த நேர் போ, இந்த நேர் போ, இந்த நேர் போனேன்னா சமமாக இருக்கும்.
இதுலையா?
ஆ, அது நேராகவே போ.
இது வேற.
ரொம்பலாம் இழுக்கல, போ போ. பேண்ட்டு நனைஞ்சாலும் சரி. அப்பா
பாரு இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அங்கே பாருங்க. இந்த மாதிரி காட்சியெல்லாம் வந்து கண்டிப்பா அப்பா பயங்கரம்.
ஏய் உனக்கு லக்குடா.
எனக்கு
நாங்கள் அன்னைக்கு வந்தப்ப இந்த மாதிரி தண்ணி ஊற்றவே இல்லைடா.
Super super. Edappadi, Edappadi தானே இது? என்ன ஊர்? ஆலிச்சம்பாளையம்.
ஆ அழைச்சாம்பாளையம் எடப்பாடிக்கு தான்.
எடப்பாடிக்கு பக்கத்தில் ஆலிச்சம்பாளையம்.
உனக்கு நேரம்டா.
செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. அப்பா
அன்னைக்கெல்லாம் இங்கே தண்ணி ஊற்றவே இல்லை. இது வரைக்கும் வந்துட்டோம்.
மேலே அங்கே போகலாம்ல,
ஆ அந்த திட்டு வரைக்கும் போகலாம்.
பயங்கரம்பா. அதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு molani muniyappan kovil இருக்கு. எங்களுக்கு ஒரு லக்கு, தண்ணி பார்த்தீங்கன்னா சும்மா அருவி தான். கொடிவேரி போயிருப்போம், இப்போ நிறைய ஃபால்ஸ் எல்லாம் போயிருப்போம்.
ஆ இங்கே புளி கேப்ல கேப்ல.
இது அதை விட பயங்கரமாக இருக்குது. அப்பா சான்ஸே இல்லை, நிற்கவே முடியாது நினைக்கிறேன். செம்ம ஃபோர்ஸ் வலிக்கிட்டோம்.
ஆ இல்லை லக்குடா டே.
ரெண்டு பேரும் லக்குடா லக்குடான்ட்டு வரோம். அத்தனை தண்ணி ஊற்றிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அது பாபு பார்த்தானா டே அப்படிம்பா.
ஐயோ தண்ணி வேறு செம. அவ்வளோ மழை பெஞ்சிருக்கு இங்கே.
மழை இல்லை, வாய்க்கா தண்ணி.
வாய்க்கால் தண்ணி ப்ளஸ் மழையும் பேஞ்ச தண்ணி எல்லாமே. மேட்டூர் வாய்க்கால்.
மழை பெய்யலடா, இப்போ ஒரு 2 வாரம் ஆகுதுல்ல,
அதான் அதான் 2 வாரம் மழை வரல, பட் வாய்க்கால் தண்ணி தான் எல்லாமே.
வாய்க்கா தண்ணி தான்.
அதான் அதான் அதான்
வாய்க்கால்ல வரும்.
அப்படியே பாருங்க, கண் கொள்ளா காட்சி.
ஒரு அண்ணா மீன் வேறு பிடிச்சிட்டு இருக்காரு. இந்த தண்ணி வர ஸ்பீடில் மீன்லாம் மாட்டுமான்னு தெரியல.
இது வந்து
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி ரோட்டில்
நெல்லூத்து பெருமாள் குள்ளம்பட்டி போகும்.
மூலப்பாதை வழியாக வந்தோம். பட் நாங்கள் திரும்ப ரிட்டர்ன் போக போகிறோம், இந்த வழியாக தான் போக போகிறோம். இந்த போர்டு போட்டிருக்கு பாருங்கள், பொதுப்பணித்துறை நீர்வள ஆதார அமைப்பு, salem மாவட்டம் சரபங்கா உபரி நீர் வடிகால் இது. மோனை அணைக்கட்டுப்பா இது பேர்.
ம்.
மோனை அணைக்கட்டு நீரியல் விவரங்கள். வட்டம் வந்து எடப்பாடி, கிராமம் எடப்பாடி. அணைக்கட்டு நீளம் 316 மீட்ரு, பரப்பளவு பார்த்தீங்கன்னா 1100 சதுர கிலோமீட்டர். பாசன பரப்பு 336 ஏக்கர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அணைக்கட்டுக்கு பேர் மோனை அணைக்கட்டு. திரும்ப வீட்டுக்கு போகும்போது இந்த வாய்க்கால் வழியாக தான் போக போதும். ஒத்தடி பாதமாக தான் இருக்குது. இந்த இடம் எங்கே போய் ஜாயின் ஆகுது பார்த்தீங்கன்னா, நாங்கள் வெள்ளூற்று பெருமாள்னு சொல்லிட்டு ஒரு பெருமாள் கோயில் வீடியோ போட்டிருப்பேன். அந்த இடத்துக்கு போய் இந்த இடம் ஜாயிண்ட் ஆகுது இந்த வாய்க்கால். இது ஆக்சுவலாக அது வாய்க்கால் தான். வாய்க்கால்லேருந்து வர தண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா உபரி நீரெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த அணை பேர் இங்கே தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். மோனை அணைக்கட்டு இந்த இடம் பேர் வித்தியாசமாக இருக்குது. இந்த அணைக்கட்டு பேர் மேக்ஸிமம் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. பட்டு நான் தான் ஃபஸ்ட் டைம் வந்து சொல்கிறேன் நினைக்கிறேன். மோனை அணைக்கட்டு. இழந்த பழம் தான், பழுக்கில் வெறும் பச்சை காய் தான்.
பழுக்கலன்னு
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தண்ணீர் அப்படி நிறைஞ்சு மேலே நம்பி அப்படியே கீழே ஊற்றிட்டு இருக்கு. இதை நான் கீழே காமிச்சிருப்பேன் அருவி மாதிரி ஊற்றுறத. இப்போ பாருங்கள், அப்படியே மேலேருந்து பாருங்கள். மக்கள் இங்கேயும் எல்லாம் துணியெல்லாம் துவைப்பாங்களாட்டு இருக்கு பாருங்க. எல்லாம் சோப்பு நிறையாவே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நான் சின்ன வயசில் அப்பா அம்மா கூப்பிட்டு வந்திருக்காங்க இங்கே.
நான் என்ன நினைச்சேன்னா இதுக்கு கொண்டுனா இதுலயே
கிட்டத்தட்ட நான் ஸ்கூல் வந்து 4th ஸ்டாண்டர்டோ தேர்டோ போகும்பொழுது, அதுக்கு முன்னாடியே கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன், மறந்துடுச்சு. ஆனால் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்ததில்லை. பட் கோயில்கிட்ட போயிருக்கோம். அங்கேயே தண்ணியெல்லாம் இருக்கும்போது மேலே அந்த பாறை மேலேருந்து பார்க்கும்பொழுது அப்படியே பயமாக இருக்கும் அந்தளவுக்கு.
பயங்கரமா இருக்குப்பா.
பட் கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில், சக்தி வாய்ந்த கோவில் இந்த முனியப்பன் கோவில், மோலானி முனியப்பன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மோனை அணைக்கட்டுங்கிற பேர் மருவி தான் மோலானி அணைங்கிறது தான் மோனை அணை அப்படிங்கிற பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக மோலானி அணை அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. molani muniyappan அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் இருக்கும். பட் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வாய்க்கா தண்ணி அதிகம் வந்ததுனாலதான் இந்த அளவுக்கு.
இப்போ பாரு, பின்னாடி திரும்பி பாரு.
ஆஃப் பண்ணி தான் தள்ளுறாரு.
ஆஃப் பண்ணி இறங்கி தான் போயாகணும், இல்லை வழி இல்லை.
சரி வா போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு முன்னாடி ஆலச்சம்பாளையம் molani muniyappan kovil. மிகவும் பழமையான கோவில் இது, ரொம்பவும் சக்தி வாய்ந்த கோவில் இது. நான் கோவில்லாம் மேக்ஸிமம் நான் காட்டல. பட் இங்கே தண்ணீர் வந்தால் வீடியோ எடுக்கலாம் தான் வந்தோம். பட் என்னோடய நேரம் நல்ல நேரமாட்டிருக்கு. ஃப்ரெண்டு கூட சொல்லிட்டே இருந்தான், சூப்பராக தண்ணி ஏகப்பட்ட தண்ணி வந்துட்டுருக்கு அப்படின்ட்டு.
ஒருவர் வண்டி ஏத்துறாரு.
அவரே ஓட்டி ஏற்றிட்டாருப்பா.
அவ்வளோதான். இங்கே அப்படியே கவாக்சிக் தான் இந்த வண்டியெல்லாம் எப்போ வரும் அப்படின்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணீர் வரத்துக்கு பின்னாடி அருவி ஊற்றுறதுக்கு அதுக்கு பின்னாடி ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் சூரியமலை.
கீழே டவுன்.
கொங்கணர் சித்தர் வாழ்ந்த குகை அங்கே தான் இருக்குது. பட் அதோட வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது, மறுபடியும் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் போய் ஒரு முறை விசிட் பண்ணிட்டு வாங்க. மைண்ட் ஃப்ரீயாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னோடய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அங்கே போகிறாங்க. பட் என்னால் ஒரு 2 டைம்ஸ் தான் போக முடிஞ்சது, அதுக்கப்புறம் போக முடியல. பட் நெக்ஸ்ட் டைமும் போக முடியுமான்னு தெரியல. பட் அதுக்கடுத்த போகிறப்போ அந்த பௌர்ணமி இரவில் பூஜை நடக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் அந்த கொங்கணர் சித்தரோட வீடியோ பதிவிடுறேன். பட் நம்ம அதுக்கு முன்னாடி இதை பார்ப்போம். பயங்கரமாக போகுதுடா தண்ணி. எல்லாம் உடஞ்சிருச்சு பாரு இந்த பில்லர் தூணெலாம்.
ஏய்.
ஏ அப்பா
ஆ ஆ நாங்க அன்னைக்கு வரப்ப தண்ணி கம்மியா தான் போச்சு. வாய்க்கால்லாம் கரெக்டா.
பாரு, உள்ளே போய் அடிச்சு தண்ணி வெளியே வருது பாரு அப்படியே.
கோயில் வந்து பாறை மேல அமைஞ்சிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், எடப்பாடியில் மிகவும் புகழ்பெற்ற இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இதுதான் கோவிலோட தோற்றம். பட் கோவில் இந்த சன்னதியில் ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சு பார்த்தீங்களா, இந்த சன்னதியில் தான் மோலானி முனியப்பன் அவர் இருக்கார். பட் நான் உள்ளே எல்லாம் அவரால் காட்டல. பட் ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள். இதற்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா அந்த செட்டுக்கு பின்னாடி அந்த அட்டை போடுற ஓடு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்கள 2-3 சாமிகள் இருக்காங்க. கருப்பணசாமி, ஐயப்பா, ஐயனார், அந்த மாதிரி நிறையா தெய்வங்கள் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் இந்த மாதிரி காட்சியெல்லாம். வா, மண்டபம் என்னன்னு தெரியல. ஓ, ஆடு உரிக்கிற மண்டபம் இதெல்லாமே. ஓகே ஓகே ஓகே, கசாப் போடுறது. பாறைகள்லாம் பாருங்கள் அங்கங்கே அப்படியே குழி குழியாக இருக்குது. இதெல்லாம் இயற்கையானதா செயற்கையானதான்னு தெரியல, ஆனால் பயங்கரமாக இருக்குது. அப்பா, பயங்கரமான குகை. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா sarabanga aaru ஓடுது பார்த்தீங்களா. ஆக்சுவலாக ஏற்காடு மலை அடிவாரத்துலேருந்து தான் வர ஆறு salem மாவட்டத்தில். அந்த தண்ணி தான் பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவும் சுற்றிட்டு ஓமலூர் இந்த சைடு ஃபுல்லாக பாஞ்சிட்டு அப்படியே இந்த வாய்க்கால் தண்ணி, அதாவது மேட்டூர் கிழக்கு வாய்க்காலில் பாயிற தண்ணியும் சேர்த்து அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாம் கலந்து வயல்வெளியில் எல்லாம் போக மீதி பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டுருக்கு. அந்த தண்ணியை தான் பார்க்குறோம். மீனை கூச்சிட்டு இருக்கு நிறையா. அதான் அதான் அதான்.
இதான் புதுசு.
ஓ, பெரிய மீன். ஓய், எதிர் தான் போவோம் பாரு, எல்லாம் விழுது, பாறை மலையே விழுகுது.
ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி.
பயங்கரடா பயங்கரடா, செம்ம.
தயவு செய்து இங்க யாரும் குளிக்காதீங்க.
ஆமாம், இங்கெல்லாம் குளிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. எல்லாம் ரொம்ப டேஞ்சர் சோன் மக்களே. ஆனால் ரசிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம். பட் வந்து குளிக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. இது வந்து வேண்டாம்.
வீராப்புக்கு சூரியெல்லாம் முழுங்கிறாதீங்க.
ஆமாம் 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 ஆமாம், அதெல்லாம் வேணாம். ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான ஏரியா. பட் நான் சின்ன வயசில் கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். இதை பார்த்து அந்த வயசில் பார்த்தீங்கன்னா நான் பயந்துருக்கேன்.
என்ன
ஆனால் இப்போ பார்த்தாவே மிக பிரம்மாண்டமாக பயங்கரமாக இருக்குது. தெரியுது பார்த்தீங்கன்னா அந்த குவார்டர்ஸ் பாருங்கள், பின்னாடி தெரியுது பார்த்தீங்கன்னா, அதான் கவர்மெண்ட்டோட ஹவுசிங் கட்டிவிட்டு இருக்காங்க.
அது
அதுக்கு பின்னாடியே அந்த கோவில் இருக்குது. மோலானி முனியப்பன், மிகவும் சக்தி வாய்ந்த கோவில். இந்த கோவில் பற்றி மீனா?
மீன் பாரு எகுறுது.
ஆமாம், எதிர் திசையில் எப்படியும் மீன் எகிரும்.
இல்ல அந்த இடத்துல தண்ணி போ.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, என்ன ஒகேனக்கல், ஒகேனக்கல்லை விட பயங்கரமாக இருக்குது பாரு எடப்பாடியிலேயே.
உட்காந்து உட்காந்து உட்காந்து.
அப்பா
என்னது?
ஏ தண்ணி, அத்தனை தண்ணி பாரு, அப்படியே வெளியே தான் போயிட்டு இருக்கேன்.
ஆமா, இது வந்து sarabanga nathi அப்படியே மிக்ஸ் ஆகுறது.
சரபங்கா நதியோட ஆறுக்கு போய் கலக்கிறோட sarabanga aaru, sarabanga nathi.
இல்ல இதே தான் ஆறு. ஆமா, இதே தான் ஆறு.
ஃப்ரெண்ட்ஸ், இது அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதே ஏரியாவில் இன்னொரு பிளேஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் கிழக்கு வாய்க்காலில் தண்ணி திறந்து விட்டாங்கன்னா ஒரு குள்ளம்பட்டிங்கிற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணீர் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் கிட்ட வந்து நிலத்துக்குள்ளேயே உளுந்து உள்ளே போய் தான் ஒரு இடத்துல வந்து மேலே ஏறும். சைபன் அப்படிம்பாங்க. அந்த இடத்த அடுத்த வீடியோவில் நம்ம அதை போய் பார்ப்போம்.